உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து மருந்து குழம்பு. இது இந்த பிரசவித்த பெண்களுக்காக செய்யக்கூடிய ஒரு குழம்பு. இது இந்த குழம்பு சாப்பிட்றதுனால கர்ப்பப்பையில் இருக்கிற புண்கள்லாம் ஆறும். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப வலு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து குழம்பு இது. இந்த மருந்து குழம்பு பாட்டி காலத்தில் அவங்கவுங்க மெத்தடில் வைப்பாங்க. இப்போ இது கொஞ்சம் நவீனமாக்கினதுனால நம்ம கொஞ்சம் இதில் இப்போ உள்ள மெத்தடை கொஞ்சம் கலந்து அந்த குழம்பு நம்ம செய்யலாம். இது இப்போ உள்ள காலகட்டத்தில் கண்டிப்பாக பிரசவித்த எல்லா பெண்களும் சாப்பிடக்கூடியது, சாப்பிட வேண்டியது. இந்த மருந்து குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மருந்து குழம்புக்கு தேவையான பொருள் வந்து ஓமம், வசம்பு, சித்தரத்தை, சதக்குப்பை, வால் மிளகு, திப்பிலி, மிளகு, மஞ்சள், சுக்கு, பெருங்காயக்கட்டி. இந்த மருந்து குழம்புக்கு நம்ம வந்து காய்கறி வந்து அவரைக்காயை பயன்படுத்துகிறோம், கத்திரிக்காயை பயன்படுத்துகிறோம், முருங்கைக்காயும் போட்டுக்கலாம். ஒரு பூண்டு வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்திக்கிறோம். நான் வந்து ஒரு முழு பூண்டு பயன்படுத்தியிருக்கேன். 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ, தக்காளி 100, ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் தான் ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. கொஞ்சம் காரம் தேவைன்னா போட்டுங்க. அதிகம் இதில் வந்து காரத்தை பயன்படுத்தாமல் இருக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். இந்த மருந்து குழம்பு வந்து நம்ம பாட்டி காலங்களில் தாளிக்காமல் தான் வைப்பாங்க. எண்ணெய் ஊற்றாமல் சும்மா கூட்டி குழப்பி வச்சுருவாங்க. அதேமாரி கருவாடு பயன்படுத்துவாங்க. அதாவது சுரும்பு கருவாடு, திருக்க கருவாடு, இந்த கருவாடெல்லாம் பயன்படுத்துவாங்க. நம்ம கருவாடு பயன்படுத்தலை, காய்கறி தான் பயன்படுத்துகிறோம். இது இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு சட்டியில் இந்த நம்ம சுக்கு, மஞ்சள், சித்தரத்தை, வசம்பு எல்லாத்தையும் போட்டோம். இது கொஞ்சம் ஹார்டாக உள்ளது, அதனால் இதெல்லாம் முன்னாடியே வறுத்துக்கலாம். இப்போ மிளகை கொட்டிக்கலாம். அது கூட வால் மிளகையும் கொட்டிக்கலாம். இந்த திப்பிலியும் கொட்டிக்கலாம். சதக்குப்பை அதையும் கொட்டிக்கலாம். ஓமம், பெருங்காயம், நம்ம எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வறுத்துக்கலாம்.
இதெல்லாம் நல்லா வறுபட்டுட்டு இதை அப்படியே இறக்கி நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிடலாம். மண் சட்டியில் நம்ம சொல்ல மறந்துட்டேன், வெந்தயத்தை போட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்த ஃபுட்டேஜ் வந்து மிஸ் ஆகிட்டு இப்போ இதில் வந்து பச்சை மிளகா போட்டிருக்கேன், பூண்டு போட்டிருக்கேன். இப்போ சின்ன வெங்காயத்தை நம்ம அதில் கொட்டிக்கலாம். தக்காளியை கொட்டிக்கலாம். மருந்து குழம்பு மாதத்துக்கு ஒரு தடவை எல்லாருமே வச்சு சாப்பிட்லாம். உடம்பு வலி, வயிற்றை சுத்தப்படுத்துறது, வயிறு புண்ணு, இதெல்லாம் ரொம்ப நல்லது. அந்த பால் கொடுக்குற தாய்மார்கள் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. வதங்கிட்டுருக்கு. இப்போ காய்கறியை இதில் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். கத்திரிக்காய், அவரைக்காயை. நம்ம காய்கறி கொஞ்சம் நிறையா போட்டிருக்கோம். ஒரு 2 பேருக்குங்கும்போது இவ்வளோ காய்கறி தேவையில்லை, இருந்தாலும் காய்கறி கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கோம். நம்ம வீட்டில் நிறையா ஆட்கள் இருக்காங்க, அதனால் சாப்பிட்லாங்கிறதுக்காக நம்ம காய்கறி கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கோம். காய்கறிலாம் நல்லா வதங்கிட்டு இப்போ ஒரு 2 ஸ்பூனு வீட்டு குழம்பு மிளகாத்தூள், கடைத்தூள்லாம் போடக்கூடாது, ஏன்னா அதில் காரம் ஜாஸ்தியாக இருக்கும். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு நல்லா கிளறி விடணும்.
நல்லா கிளறி விடணும். இதை கிளறி விட்டு இந்த பச்சை வாசனைலாம் போகணும். கிளறி விட்டுட்டே இருக்கும்போது நாம் இதை அரைச்சி வச்சுருக்க இந்த நாட்டு மருந்தை இதில் இறக்கிடணும். இந்த நாட்டு மருந்து நாம் இந்த அளவுக்கு பொடி பண்ணியிருக்கோம். இதை அப்படியே இதில் இறக்கிட வேண்டியதான். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இந்த புளி தண்ணி இருக்குங்களா, அதையும் அதில் அப்படியே சேர்த்துட வேண்டியதான். நல்லா கிளறி விட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி இதில் ஊற்றி குழம்ப கொதிக்க விட வேண்டியதுதான். இப்போ இப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். மருந்து போட்டது அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சுற்றி நல்லா கிண்டி தேவையான அளவுக்கு தண்ணியை, இன்னும் தேவைன்னா கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு மருந்து குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ இந்த அளவுக்கு நம்ம அதில் உப்பை சேர்த்துக்கலாம். செம்ம வாசனையாக அம்சமாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது. அப்படியே இந்த பூண்டு வெங்காயம் காய்கறின்ட்டு சும்மா அம்சமாக இருக்குது. மருந்து குழம்பு அம்சமாக வாசனை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை இறக்கிடலாம். மருந்து குழம்பு பா நாட்டு மருந்து கடையில் நிற்கிற மாதிரியே இருக்குது. இது நம்ம எப்போதும் சாப்பிட்ற குழம்பா இல்லாமல் இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா நம்ம எப்பயோ ஒரு தடவை சாப்பிட்ற ஒரு குழம்பு. இதெல்லாம் நமக்கு பொதுவாக மற்றவங்களுக்கு இது கிடைக்காது. இந்த பிரசவித்த பெண்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும்.
ஒவ்வொரு தரையும் ஒவ்வொரு வாயும் வச்சு சாப்பிடும்போது ஒவ்வொரு வாசனை, ஒவ்வொரு நாட்டு மருந்தோட வாசனை வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப ரொம்ப சத்தானது. பாருங்க, அந்த காய்கறிலாம், இந்த திப்பிலியோட வாசனை, சுக்கோட வாசனைன்னு அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த கர்ப்பப்பையை அந்த அளவுக்கு சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான குழம்பு. நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச எந்த ஒரு வைத்தியமும் சாதாரணதில்லை. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வைத்தியங்கள் தான் இந்த நாட்டு மருந்து குழம்பை. கண்டிப்பாக எல்லா பெண்களும் சாப்பிடணும். உடம்பு வலி எல்லாத்தையும் போக்கக்கூடியது. ரொம்ப ரொம்ப சத்தான, ரொம்ப ஆரோக்கியமான, பெண்களுக்கு வலு கொடுக்கக்கூடிய ஒரு குழம்பு தான் இந்த மருந்து குழம்பு. அதுக்கு நீங்களும் வச்சு சாப்பிட்டு பலனை அனுபவிங்க. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். subscribe பண்ணுறவங்க நிறைய பேர் பார்க்குறதில்ல, நமக்கு வியூஸ் குறைஞ்சிக்கிட்டே வருது. தயவு செஞ்சு subscribe பண்ணவங்க பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டு கண்டிப்பாக ஒரு பெரிய பூஸ்ட் மாதிரி. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் ஒவ்வொரு சமையலாக நான் போட்டுக்கிட்டே இருக்க எனக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.